வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி 11/6/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய திதி மாலை 5:29 வரை பஞ்சமி, பிறகு ஷஷ்டி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில 4வது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதன் 2வது இடமான தனஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. முற்பகல்ல முடியாத வேலைகளை கூட பிற்பகல்ல முடிச்சு நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இல்லை, நல்ல வளர்ச்சியா தான் இருக்கு. பெண்களுக்கு எதையுமே யோசிச்சு செயல்படுறது அவசியங்க. மாணவர்களுக்கு கவனத்தோட படிக்கணும். இன்னைக்கு மதிப்பெண் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர்கல்வி மாணவர்கள் உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராக மூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களோட செயல்கள்ல இன்னைக்கு மன நிறைவை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க சோமசுந்தரரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். யாருக்குமே தாழ்ந்து போகாம கொள்கையில தளராம செயல்படுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சில முதலீடுகளெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். காலையில சங்கடத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட உதவி கூட இன்னைக்கு தக்க சமயத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களோட உண்மையான வெளிப்பாட்டால அடுத்தவர்களால பாராட்டப்படுவீங்க. தகுதியை மீறிய பொறுப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 2வது வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல 3வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. காலையில ஒரு தைரியத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு தயக்கத்தை கொடுக்கலாம். வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கும். எதிரிகள் கூட இன்னைக்கு உங்கள்கிட்ட நண்பர்களா இணக்கமா பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு எதையுமே வெளிப்படையாக மூடி மறைக்காம மனசுல பட்டதை பேசுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பா முன்னேற்றம் பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியுங்க. இன்னைக்கு யாரோட உதவியையும் எதிர்பார்க்காம நீங்க எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலை கொஞ்சம் ஒத்துழைக்காதுங்க. சிலருக்கு வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். மருத்துவரை அணுகுவது நல்லது. தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கும். பேசுற விஷயங்களை பக்குவமா பேசுங்க. மனசு தேவையில்லாத ஒரு சங்கடங்களோட இருக்கும். அடுத்தவங்கள் பேச்சு உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறையவே இருக்குங்க. பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் சரியாகும். இன்னைக்கு போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இரண்டாவது வீட்டுல ராசி அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான புதன் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நண்பர்களுக்காக எதையும் செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். பெண்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களோட ரொம்ப ஒற்றுமையா இருப்பீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களோட கௌரவம் உயரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு தெளிவோட பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி புரியாததை கூட விளக்கி அழகா புரிய வைப்பீங்க. உங்களோட பண புழக்கம் நல்லாவே இருக்குங்க. கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். ரொம்ப கருணை உள்ளத்தோட நடந்துக்கிருவீங்க. ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நடக்கிற எல்லாமே மனசுக்கு பிடிச்ச விஷயங்களாகவே நடக்கும். வீட்லையும் வெளி வட்டாரங்களிலையும் உங்களோட மதிப்பு மரியாதையும் உயருங்க. குடும்ப கௌரவம் அதிகமாகவே இருக்கும். உடல்ல இருந்த தொந்தரவுகளும் இன்னைக்கு சரியாகி சோம்பலா இருந்தவங்கெல்லாம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும் 11வது இடமான லாபஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு.
பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். காரிய தடைகள் அகலுங்க. இன்னைக்கு காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு காலை வேளையில எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். உடலும் மனமும் ரொம்ப தெம்பா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டு இருந்தா கூட அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிற சூழ்நிலை இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களை யாராவது ஒதுக்குறாங்களோங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்தி நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் நன்றாவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பேசினதையே திரும்ப திரும்ப பேசுவீங்க. பேச்சுல ஒரு கண்டிப்பு இருக்கும். ஒரு யார்கிட்டையும் ஒரு குறைகளை கண்டுபிடிப்பீங்க. அலுப்பும் சலிப்பும் இருக்கும். உங்களோட கவன குறைவால சில தவறுகள் நேரலாம். கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 3.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனும் குருவும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். வீட்டுல உள்ளவங்களும் உங்களுக்கு நேர்மாறா நடந்துக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பொருள் விரயம் ஏற்படலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு சக மாணவரின் பொறாமைக்கு இன்னைக்கு ஆளாகக்கூடும். மக நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோரோட உதவியும் அன்பும் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. தாயார் உங்களுக்கு பெரிய உதவியா இருப்பாங்க. பணப்புழக்கம் நன்றாவே இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பும் அவர்களோட உதவியும் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. சிலர் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலர் நண்பர்களோடையோ இல்லை உறவினர்களோடையோ பொழுதுபோக்கு விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பங்காளிகளோட சொத்துக்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளிகள் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களோட உறவும் நட்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல ராசி அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதி புதன் பாக்யஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு பல வெற்றி வாய்ப்புகளை பெறுவீங்க. சின்ன முதலீடை போட்டு பெரிய லாபமா பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. பஞ்சாயத்துக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். நீங்க எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களோட வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மாணவர்கள் உங்களோட ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உத்திர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு சரியாக புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பண வரவுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சத்திய நாராயணரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனசுல சங்கடங்களை கொடுக்கலாம். தனிமையை விரும்புவீங்க. மனசு ஒரு சஞ்சலத்தோட இருக்கும். சிலருக்கு கை காலில் வலி ஏற்படுறது, உடல் வலி இருக்கிறது, அதெல்லாம் இருக்குங்க. மனசுல தடுமாற்றம் இருக்கும். வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கு கூட மனசு ஒன்றி செயல்பட மாட்டீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயங்களை நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. வீட்டில் உள்ளவங்களோட விருப்பங்களை நிறைவேற்ற செலவு செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அதை ஈடு செய்கிற மாதிரி உங்களுக்கு பொருள் வரவும் அதிகமாகவே இருக்கும். மனசு நல்லா நிறைவாக இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல இருந்து 2வது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு.
எந்த வியாபாரமா இருந்தாலும் சிறப்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்குங்க. தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. விவசாய தொழிலில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றமும் லாபமும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனதிற்கு ஏற்ற நல்ல நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண பிரச்சனைகள் தீரும். சேமிப்பெல்லாம் உயருங்க. சிலர் விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை வேலைன்னு வேலையிலேயே கவனமாக இருப்பீங்க. யார் எங்கே வெளியில் கூப்பிட்டா கூட இன்னைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்காது. வேலை பலு அதிகமாக இருக்கும். சிலர் வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை அமையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக உடம்புல இருந்த தொந்தரவுகள்லாம் இன்னைக்கு சரியாகி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். காரியங்களை சிறப்பாக செஞ்சு வெற்றிகளை பெறுவீங்க. குடும்பத்தில் ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். பண பிரச்சனைகளும் கணக்கு வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு சரியாகும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு திரிகோணஸ்தானாதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
ஒரு வகையான தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய அமைப்புங்க. இன்னைக்கு கற்ற கல்விக்கு தகுந்த வேலையெல்லாம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். பெண்களுக்கு நீண்ட நாளாக நினைச்சிருந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வாழ்க்கை துணையோட விரும்பிய இடங்களுக்கெல்லாம் போய் நல்லா இன்பமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி நாயகியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு விரும்புறத கூட செய்ய முடியாம அடுத்தவருக்காக உங்களோட ஆசைகளை தியாகம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. ரொம்ப விட்டு கொடுத்து போவீங்க. எதுலையுமே பொறுமையா இருப்பீங்க. உங்களுடைய பொறுமைக்கும் நல்ல குணத்துக்கும் நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட உதவி அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலாக அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. அண்டை அயலாரோட நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டில் உங்களோட முக்கியத்துவம் பெருசாக இருக்குங்க. உங்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்கும். பொருள் வரவு தாராளமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. எலக்ட்ரானிக் பொருளெல்லாம் சிலர் வாங்குவாங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் 5, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிச்சு அமைதியா இருக்க வேண்டியது நல்லதுங்க. தியானங்கள்ல ஈடுபடுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்தணும். அடுத்தவங்க விஷயத்துங்கள்ல தலையிடாதீங்க. வீட்லயும் கலகங்கள் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. வீண் விவாதங்கள் பண்ணாதீங்க. பெரியவங்க கிட்ட தர்க்கங்கள் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. மனசுல இனம் புரியாத கலக்க நிலை இருக்கும், கவலைப்படாதீங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். மனம் தளராம திரும்ப முயற்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. கல்வியில கவனம் செலுத்துறது நல்லது.
மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. வெந்தய கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்த மதத்தினரால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பக்கத்து வீட்டார் கூட உங்களுக்கு பெருமையப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. புதிய தொழில்கள் தொடங்கும் எண்ணங்கள் சிலருக்கு உருவாகும். ஊதா நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கும். அவங்களோட நட்பு, அவங்களோட நல்லா பழகி உங்களோட காரியங்களை சாதிச்சு கொள்கிற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களோட உயர்ந்த குணத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. யாருக்கிட்டையுமே மலர்ந்த முகத்தோட பேசி உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நல்ல காரியங்களுக்கு இன்னைக்கு எந்த தடையும் இருக்காதுங்க. பண வரவுலையும் எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 7வது இடமான களத்திரஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
யாருக்கும் கருத்து சொல்றதை இன்னைக்கு கண்டிப்பா தவிர்த்துடுங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம், கைகலப்புல போய் முடியலாம். பெண்களுக்கு தியானம் போன்ற செயல்களில் ஈடுபட்டு மனதை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாம இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கிறதுனால எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை கூட இன்னைக்கு வீட்டில் கொண்டு வந்து காமிப்பீங்க. வீட்டில் பிரச்சனைகளை உருவாக்குவீங்க. குழப்பங்களுக்கு ஆளாக நேரிடலாம். மன சங்கடப்படக்கூடும். அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்துவீங்க. வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது அவசியங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண விஷயங்கள்ல கரெக்டாக கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறதை விட நீங்களே அந்த காரியங்களை செஞ்சிட்டீங்கன்னா சிறப்பாக முடியும். அடுத்தவர்களால் இன்னைக்கு ஏமாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் விரும்பியது உங்கள் மனம் போல நடக்கிறதுக்கு உரிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே மனம் உவந்து செய்வீங்க. அடுத்தவங்க பாராட்ட எதிர்பார்க்கவே மாட்டீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ருண ரோகஸ்தானமான 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசியில ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
குடும்பத்துல அமைதியான சூழ்நிலையும் சந்தோஷமான நிகழ்வுகளையும் இன்னைக்கு அனுபவிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த மன வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பிள்ளைகள் கிட்ட பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. கடன்கள் எதுவும் தொல்லைகள் தராது. சிலர் கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் அன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. பெண்களுக்கு வேண்டுதல்கள் எல்லாம் பழிச்சு இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளா இருக்குதுங்க. மனசுல இனம் புரியாத மகிழ்ச்சி இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்விக்கு ஏற்ற மதிப்பை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பீங்க. யாரு பேசுறதையும் கேட்கிற மனம் இருக்காதுங்க. உங்களோட கருத்துக்கள்லயே நீங்க பிடிவாதமா இருப்பீங்க. விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. எதுக்கெடுத்தாலும் மனம் ஒரு வெறுப்பான சூழ்நிலையில இருக்கும். சிலருக்கு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய டென்ஷனான விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நாள்பட்ட வியாதிகள்ல இருந்து நிவாரணம் அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உடல்நலத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீரும். பணவரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 9.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு திரிகோணஸ்தானமான 5வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதியும் புதனும் இணைந்து 3வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு.
சிலர் பிள்ளைகளால கடன்பட நேரலாம். பிள்ளைகளோட திருமணத்திற்காகவோ அல்லது கல்விக்காகவோ கடன் வாங்கும் சூழல்கள் இருக்கு. சிலர் மருத்துவ செலவுகளுக்காக கூட வாங்க நேரிடும். பெண்களுக்கு குழந்தைகளோட உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரும். பிரச்சனைகள்லாம் விலகி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலிங்கத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சில விஷயங்கள் மனசு நிம்மதியை கொடுக்கும். சில விஷயங்கள் மனசு தைரியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குங்க. எதையுமே தைரியமா எடுத்து செய்யறது குழப்ப நிலையை மாற்றும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள்லாம் இருக்கும். ஒரு வெறுமையான நிலை இருக்குங்க. எதுலையுமே மனம் ஒன்றி செயல்பட முடியாத சூழல்கள் இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல உங்களோட நினைவு இருக்காது. நினைவு எங்கேயோ இருக்கும், நீங்க எங்கேயோ இருப்பீங்க.
தியானத்துல ஈடுபடுறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு கைக்கு வந்து சேர்ற அமைப்பெல்லாம் இருக்குது. தொட்டது தொடங்கும். பண வரவு தாராளமா இருக்குங்க. நல்ல மகிழ்ச்சியான செய்திகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.